சார், இப்போ வந்து திரு ராகுல் காந்தி சொல்றது என்னன்னா, அமெரிக்க துணை ஜனாதிபதி வந்து ஜேடி வான் வந்து சொல்லி நீங்க அந்த விஷயத்தை வந்து அவ்வளோ கேர்ஃபுல்லா இல்லாம எப்படி விட்டீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
என்ன
இப்ப இன்னொரு உளவுத்துறை தோல்வியா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க.
இல்லை, அதை தான் இவங்க பொய் மேல பொய் சொல்லி மாட்டுறாங்க. இப்ப அதாவது இது வந்து ட்ரம்ப்போட டுபாக்கூர் வேலை தாங்க, நல்லா தெரிஞ்சு. இப்போ இங்கே மிட் நைட்டு அப்படின்னா அங்கே வந்து பகலாக தான் இருந்திருக்கும்.
பகல்.
இந்த மாதிரி தாக்குதல் நடந்ததுன்னா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன நடந்ததுன்னா, ட்ரம்ப் யோ ஃபோனை போடியா அப்படின்னு யார், ஜேடி வான்ஸ் ஃபோனை போட்டு என்னன்னு கேளு, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஜேடி வான்ஸ் அங்கே ஃபோன் பண்ணியிருப்பாங்க. ஃபோன் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை பிட்டை போட்டிருப்பாங்க. யோ வந்து அணு ஆயுத தாக்குதல் நடத்திட போகிறாங்க, அப்புறம் அவன் ஒரு லூசு இவன் ஒரு லூசுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏதாவது போட்டு விட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னோடனே சரி இருங்க பேசுகிறேன்னு ஹாட்லைனில் போட்டிருப்பாங்க. ஜி எடுக்கலைன்னொடனே சொல்லியிருப்பாப்புல ஜேடி வான்ஸ், எடுக்க மாட்டாங்க, ரிங்கு போகுது. ஆனால் ஏன் எடுக்கலை, ஹாட்லைன் எடுக்காத அளவுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு ஜி சொன்ன கூட்டின்படி ஒரு மணி நேரம் கழிச்சு ஜிஏ லைனில் போயிருக்காரு. உடனே ஜேடி வான்ஸ் ரெண்டு பிட்டை சேர்த்து போட்டிருப்பாங்க. என்னன்னா, ஏங்க அணு ஆயுதத்தை தூக்கி போட போகிறாங்க, எப்படி ஒருத்தன் போற ஆரம்பித்த முதல் நாளே அணு ஆயுதத்தை போட்டுருவானா, சும்மா ஜியை மிரட்டுறதுக்காக பண்ணியிருப்பாங்க. உடனே ஜி என்ன சொல்லுவார், அப்படி போட்டால் என்னங்க பண்ணுறது, நாங்களும் போட வேண்டியதான்னு சொல்லியிருப்பாரு.